வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம வெட்டின ப்ளவுஸை இந்த பாருங்க, எல்லாம் நூலோடி வச்சுருக்கிறேன். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. நல்ல வடிவாக எல்லா பக்கமும் நூலோடி வச்சுருக்கிறேன். இப்போ இதை எப்படி தைக்கிறதுன்றதை பார்ப்போம். முதல்ல பாருங்க, இந்த நேராக ஒரு தையல் போட்டுக்கொள்ளுங்க. கழுத்தில் இப்படி நேராக ஒரு தையல் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டோம். இதெல்லாம் கழட்டிடணுமே. இதெல்லாம் குண்டூசி பண்ணி தான் நூல் போடணுமே. போட்டுட்டு இப்போ இதை சுற்றி நம்ம அடிக்க போகிறோம். பாருங்க, இவ்வளோ இடைவெளி விட்டுட்டு நேராக நீங்கள் பயம் இல்லாமல் அடிச்சுட்டு வரலாமே. இப்படியே அடிச்சுட்டு வாங்க. பாருங்க, இதை அடித்து முடிச்சுட்டோமே. அடித்து முடிச்சுட்டு இனி வந்து இந்த இந்த பக்கம் உள்ள இந்த கூடுதலாக உள்ளதெல்லாம் நம்ம வெட்டி எடுத்து நேராக வெட்டிட்டு இந்த நூலை கலட்டிக்கணும். சரியா? அடுத்தது இப்போ முன்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அதே மாதிரி நூலோடு வச்சிருக்கிறேன். இப்போ முன் பக்கத்தை நம்ம தைக்க போகிறோம். சரியா? பாருங்க, அதே மாதிரி தான் முன் பக்கத்தையும் தைக்கணும். பாருங்க, ஒரு கைடு அளவில் விட்டுட்டு அப்படியே தைச்சிட்டு வாங்க. நீங்கள் நூல் போட முன்னே வழுகிற துணியை அங்கங்கே குண்டூசியை குத்திட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து நூல் போடுங்க. இல்லாட்டா நூல் போடுறது கஷ்டமாக இருக்கும். செய்கிறத ஒழுங்காக பார்த்து சுருக்கு இல்லாமல் நல்லா வடிவாக செய்யுங்க. துணி வெட்டுறதுக்கு முன்னே எல்லாம் அயன் பண்ணி சுருக்குகள் இல்லாமல் எடுக்கணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு டைலராக வாரண்டா தையலை சரியான அழகாக தைக்க பழகணும். பிள்ளையாக தைச்சிடாதீங்க. இப்போ பாருங்க, நூல் போட்டால் தான் இப்படி தைக்கலாம். இல்லாட்டா ஒரு பக்கம் இழுத்து கொண்டு போகும், கஷ்டமாக இருக்கும். சரியா?
பாருங்க, இது தைச்சி முடிஞ்சுது. இதுக்கு பிறகு இது லைனிங் ப்ளவுஸ். லைனிங் ப்ளவுஸ்னால் நீங்கள் டாட் போடக்குள்ள இது விலகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது கீழ் துண்டும் மேல் துண்டும் விலகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால முதல்ல என்ன செய்யணும், இந்த டாட்டில் இந்த நடுக்கோடு வருது இல்லை, இந்த நடுக்கோட்டில் ஒரு தையல் போட்டுக்கொள்ளுங்க. அப்போ ரெண்டு துணியும் செட் ஆகிரும், உங்களுக்கு விடுபடாது. இல்லாட்டா ஒரு துண்டு விடுபட்டுச்சுன்னா அது பொங்கின மாதிரி இருக்கும். எப்பயும் வந்து மற்றதுக்கெல்லாம் டபுள் தையல் போட்டுக்கொள்ளுங்க. ஏனெண்டா ஒரு தையல் கலண்டா கூடிய மற்ற தையல் உங்களுக்கு பலப்பாக இருக்குமே. எப்பயும் இந்த நடுவில் ஒரு தையல் போட்டுக்கொள்ளுங்க. லைனிங்குக்கு மட்டும், மற்றதுக்கு தேவையில்லை, லைனிங்க்கு மட்டும். இப்போ இதை வெட்டிட்டு நம்ம டாட் எப்படி அடிக்கிறது பார்ப்போம். உதாரணத்துக்கு இது வந்து இவ்வளோ கேப் இருக்குன்னா ரொம்ப ஷார்ப் தேவையில்லைண்டு. இதை விட ஷார்ப்பு தேவையில்லாட்டா இந்த டாட் இப்படி இருக்கட்டும், இது ரெண்டையும் கொஞ்சம் தள்ளி நீங்கள் எடுக்கலாம். நல்ல ஷார்ப்பாக வேணுமெண்டா இதை இன்னும் நெருக்கி எடுக்கலாம். இந்த ரெண்டையும் எடுத்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வரும். இதுதான் அதில் உள்ள தன்மையை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ துணியெல்லாம் நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம்னா இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம், நம்ம கழுத்து தைக்க போகிறோமே. கழுத்து தைக்கிறது முதல்ல நான் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். அந்த கோடு போட்டிருந்தோம், அந்த கோட்டுலேயே கழுத்தை தைச்சி போட்டு அரைஞ்சி இங்கே தள்ளி வெட்டிக்கொள்ளுங்க. சரியா, வெட்டிக்கொள்ளுங்க, அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே காணொலியில் காட்டியிருக்கேன். நூல் போட்டு எப்படி இந்த பட்டி மடித்து தைக்கணும், எப்படி வெட்டணும்ட்டு. அதன்படி இப்போ என்ன செய்யுங்க, இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டு 1 சென்டிமீட்டரை இங்கே வந்து இந்த கட்மா கூட நாங்கள் பின் பண்ணி கொள்ளணும். சரியா, ஒரு குண்டூசி வச்சு இதில் பின் பண்ணிக்கொள்ளணும். அப்போ தான் இது அசையாது. சரியா, இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் இதை சென்டர் வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த சென்டரோட வச்சுட்டு இப்போ இங்கேருந்து தைச்சி கொண்டு வர போகிறோமே. 1 சென்டிமீட்டர் விட்டால் போதும், அரைஞ்சி கூடி போகும். 1 சென்டிமீட்டர் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 1 சென்டிமீட்டரை தையலுக்கு விடுங்க. சரியா, பாருங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் நல்ல பக்கமாக இருக்கணும், பிரபலம் மேலுக்கும் கீழுக்கும் இருக்கணுமே. பாருங்க, இப்படியே இந்த 1 சென்டிமீட்டருக்கு அளவாக வச்சு தைச்சி கொண்டு வாங்க. அப்போ தான் ஒரே அளவாக வருங்க. இப்படி வந்து இந்த கட்மா கட்மா கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க.
இது நல்லா இந்த ஷேப்பெல்லாம் வடிவாக வார மாதிரி பார்த்து தைங்க. ஆக இழுக்கக்கூடாது, இழுத்தா இஞ்சி போயிடும். திருவா இங்கே வச்சு பாருங்க, இது ரெண்டும் சேமாக இருக்காண்டு பாருங்க, இது ரெண்டும் சேமாக இருக்குது. சரியா? இதே மாதிரி வச்சு தைச்சு கொண்டு வர வேணும். இந்த பட்டி கூட குறைய வரக்கூடாது, வந்ததுன்னா பழுதா போயிரும் சட்டை. நீங்கள் என்ன செய்யுங்க, நூல் போட்டு இந்த 1 சென்டிமீட்டர் போடுறோம் இல்லை, அதுக்கு பக்கத்தில் நூல் போட்டுட்டு தைங்க, அப்போ தான் நீட்டாக வருங்க. இப்போ நம்ம கழுத்து தைச்சிட்டோம். இதுக்கு இப்போ கட் மார்க் போட போகிறோம் பாருங்க. நூலை வெட்டி கொள்ளாமல் நூல் அருவோட இப்படி கட் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. அந்த வளைவுகளில் மட்டும், எல்லா இடமும் போட தேவையில்லையா. போட்டுட்டு இந்த பக்கத்தில் இதை திருப்பணுமே. திருப்பி இங்கே வேறுங்க, திருப்பி கொண்டு இந்த பட்டி பக்கத்தில் திருப்பி கொண்டு நாங்கள் வந்து படிமான தையல் போடணுமே. நல்லா அருகில் போடணும். நல்லா இந்த துணியெல்லாம் நல்லா அப்படி திருப்பி கொள்ளணும். சுருக்கு கிறுக்கு இருக்கக்கூடாது, இல்லாமல் இப்படியே போட்டுக்கொண்டு வரணுமே. பாருங்க, கழுத்து தைச்சாச்சு. இப்போ கழுத்துக்கு நூல் போட்டுட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணணும், அவ்வளோதான் வேலை. சரியா? நான் இதில் மடிச்சு விட்றேன். நான் பிறகு தான் போடுவேன், லாஸ்ட்டாக தான் போடுவேன் ஹெம்மிங்கை. எல்லாம் தைச்சி முடிஞ்ச பிறகு அப்போ இதில் ஒரு தையலில் போட்டு விட்டுருவேன். போட்டு விட்டால் எனக்கு ஷோல்டர் மடிக்கக்குள்ளே ஈஸியாக இருக்குமே. ஒரு தையல் போட்டு விட்டுண்டா சரி, அது அப்படியே மடிஞ்சு நிற்கும். இந்த நான் நூல் போட்டுட்டு, இல்லை நான் நூல் போட்டு தைக்க தேவையில்லை, உங்களுக்கு பழக்கம் இல்லாதபடியே நீங்கள் கட்டாயம் நூல் போட்டு தான் தைக்கணும். அப்போ தான் இந்த சென்டரோட சென்டர் வச்சுட்டு நல்ல வடிவாக நூல் போட்டுட்டு தைங்க. சரியா? ரெண்டா கழுத்து வந்து மெஷினில் தைச்சா வடிவு இருக்காது. அதனால கையில் சோம் தையல் இல்லை கட்டு தையல் போடுறது காட்டி தந்துருக்கிறேன் இல்லை, அதைப்படி அந்த ரெண்டு தையலில் ஒன்றை போடணும். சரியா?
இப்போ கழுத்து வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? அடுத்ததாக கீழ் மடிப்பு தைக்க போகிறோம். சரியா? கீழ் மடிப்பு தைக்கக்குள்ள பார்த்து கொள்ளுங்க, எல்லாம் ஒத்திய அளவாக இருக்கும். இங்கே நான் வந்து பாருங்க, அரை இஞ்சிக்கு ஒரு மார்க், ஒரு இஞ்சிக்கு ஒரு மார்க் போட்டிருக்கிறேன். அப்போ இதை மடித்து முதல்ல அரை இஞ்சியை மடித்து கொண்டு இங்கே பாருங்க, இதோட இப்படி நேராக மடித்து கொண்டு அடுத்து அந்த ஒரு இஞ்சி எங்களுக்கு தெரியணும். இந்த அந்த இந்த ஒரு இஞ்சியில் மடிப்பு நிற்கணும். அப்படி வச்சுட்டு நம்ம இந்த அருகில் தையல் போடணும் பாருங்க. அதை நீங்கள் நூல் போட்டு போடுங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னா, புது பழக்கமாக ஒவ்வொரு தரம் நூல் போட்டு தைங்க, அப்போ தான் பிள்ளையாகாமல் வரும். அல்ல நீங்கள் நூல் போடாமல் தைச்சிட்டு பிரித்து பிரித்து தைச்சிங்கன்னா அந்த தையல் வடிவு இருக்காது, அந்த துணியெல்லாம் டேமேஜ் ஆகின மாதிரி இருக்கும், ஓட்டை விழுகும். அதனால எல்லாரும் தயவு செய்து நூல் போட்டு தைக்க பழகுங்க முதல்ல. அதுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பழக்கத்தில் வந்துட்டுதுன்னா நீங்கள் இதாகி தைக்கலாம். சரியா? இது நல்லா பிடிச்சிக்கொண்டு எல்லாம் அயன் பண்ணி போட்டு தைங்க. அயன் பண்ணாலும் வடிவாக இருக்குமே. அயன் பண்ணி தைக்கிறது இன்னும் பெட்டர். நூல் போட்டுட்டு அயன் பண்ணி தைச்சா உங்களோட தையலுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். பாருங்க, இழுக்கக்கூடாது, எக்காரணம் கொண்டும் இந்த துணியெல்லாம் இழுக்கக்கூடாது. இப்படியே வச்சுட்டு இப்போ பாருங்க, இங்கால வந்து இந்த கரையில் அந்த நாங்கள் மார்க் பண்ண தெரியுது பாருங்க. இப்படி வச்சுட்டு தைக்க வேணும். இழுக்கக்கூடாது, எக்காரணம் கொண்டும் துணியெல்லாம் இழுக்கக்கூடாது. இதை தைச்சிட்டு என்ன செய்யணும், நாங்கள் இது ரெண்டையும் அளந்து பார்க்கணும். தைச்சிட்டு மட்டும் விட்டுறக்கூடாது. எல்லாமே அளந்தளந்து பார்த்து தான் செய்யணும். அப்போ இப்பயே அளந்து பார்த்துட்டு எங்களுக்கு கூட குறைய இருந்தால் அதை ரெடி பண்ணிக்கொள்ளலாம், சரி கட்டிக்கொள்ளலாம். ஆனால் தைச்சி முடிஞ்ச அப்புறம் செய்ய போனால் முழுக்க பிரிக்க வேண்டி வரும். சரியா? இப்போ பாருங்க, இதையும் இதையும் வச்சு பாருங்க, சேம் சரியா இருக்காண்டு. இது பாருங்க, ரெண்டும் சரி சேமாக இருக்குன்னு, உயரம் கூட குறைய இல்லை. அடுத்ததாக வந்து உயரத்தை பார்க்கணுமே. உயரம் வந்து அவக்கு நான் என்ன சொன்னேன்னா 14.5, தையலுக்கு இங்கே அரை இன்ச்சும் சேர்த்து 15 வேணும்னு சொன்னேன்னா அதையும் அளந்து பார்க்கணும். பாருங்க, 15 இருக்காண்டு பாருங்க. இங்கே பாருங்க, சரியா 15 இருக்குது. அப்போ கூட குறைய வந்தால் நாங்கள் இதை இங்கே தான் நாங்கள் செய்யணும், இங்கே மேலே ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ கீழே மடிப்பில் தான் நாங்கள் செய்யணும். இங்கே பாருங்க, இங்கே அரை இஞ்சி போனால் இங்கே 14.5, அப்போ 15 இஞ்சி சரியாக இருக்குது. இதை முதல்ல வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பேக் சைட்டு நம்மளுக்கு முடிஞ்சுது வேலை. சரியா? அப்போ கழுத்து மடிச்சு அடிக்கிற மட்டும்தானே. இப்போ முன் பக்கம் பார்ப்போம். டாட்டை இந்த டாட்டில் நான் முதலே காட்டிட்டேன், இப்படி முன்னுக்கு ஒரு அடி அடிக்கிறதுண்டு. சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் டாட் பிடிக்க போகிறோமே. ஏன் இது இதுன்றாங்களோ, இப்படி நாங்கள் மடித்து பிடிக்கக்குள்ள சில நேரம் ஒரு துணி விடுபட்டுச்சுன்னா அப்போ வந்து பிரித்து தைக்க இல்லாத கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த தையல் போட்டுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, இது ரெண்டையும் இங்கே சேமாக வச்சாச்சுது. பாருங்க, இந்த இது இங்கே வந்துட்டுது, இந்த பாயிண்ட் இங்கே வந்துட்டுது. இப்போ இங்கேருந்து நாங்கள் அடிக்க போகிறோமே. பாருங்க, அடித்து கொண்டாந்து நாங்கள் என்ன செய்யணும், இங்கே விட்டு திரும்ப கொண்டு போகணும். சிலர் விடலாம், விட்டால் உங்களுக்கு நூல் கலண்டுறண்டு ஒரு ஐயம் இருந்ததுண்டா அதில் கொண்டாந்து இப்படியே விட்டுட்டு இப்படி திருப்பிட்டு அதே தையலுக்கு மேலே இன்னொரு தையல் பாருங்க. இப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னா சரி. அடுத்தது பாருங்க, அடுத்த தையல் இங்கே பிடிச்சாச்சு. இதையும் கொண்டாந்து எப்பயும் இங்கே இந்த கட்டு கட்டி கொள்ளணும். கட்டிக்கொண்டு இதை பாருங்க, இங்கே கொண்டு வந்து இந்த இதில் விட்டாச்சு. இது இங்கேருந்து திரும்ப ஒரு தையல் போட்டுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தையல் விட்டால் கூடிய இன்னொரு தையல் பிரயோசனமாக இருக்கும். இதெல்லாம் வந்து தையலுக்கு நல்ல உறுதியாக இதை போட்டாச்சு. அடுத்தது இதையும் இதையும் பிடிக்க வேணும். பாருங்க, இதையும் இதையும் பிடிச்சி இந்த தையலையும் கொண்டு வரணும். பாருங்க, தையலுக்கு மேலேயே வரணும், மாறி போயிடக்கூடாது. பாருங்க கப் எப்படி இருக்குண்டு, இப்படி நிற்கணும் கப். அப்போ தான் சாரி ப்ளவுஸ் வடிவாக இருக்குமே. இப்போ என்ன செய்யணுமெண்டா, பின் பக்கமும் முன் பக்கமும் இருக்கல்லோ, அதை வச்சு நாங்கள் கப்பாக்கணும். இதை பாருங்க, லெஃப்ட் ரைட் இருக்குல்ல, அந்த லெஃப்ட் ரைட்டை வச்சு நாங்கள் பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? இது ரெண்டையும் இங்கே பிடிச்சிக்கொண்டு இந்த டாட் ரெண்டும் சரியா இருக்கான்னு பார்க்கணும். பாருங்க, டாட் ரெண்டும் சரியா இருக்கு. இங்கே கீழே பாருங்க, கீழேயும் ரெண்டும் சரியா இருக்கு. இப்படி ஒன்று கூட குறைய இருந்ததுண்டா அதை நாங்கள் இந்த டாட்டில் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். வேற எங்கேயும் வெட்டவோ கொள்ளவோ கூடாது. இந்த டாட்டில் தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த கையும் வந்து இப்போ நாங்கள் பேக் சைட்டோட வச்சு பார்ப்போம். பாருங்க, இந்த பேக் சைட்டோட வச்சு பார்க்கணும். பாருங்க, இந்த கை வந்து பெருசாக வந்ததுன்னா இந்த டாட்டில் தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும், வேற ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே இப்படி வச்சு பார்க்கணும். பாருங்க, இப்படி கிட்ட கிட்ட பிடிச்சி பார்க்கணும். இப்போ பாருங்க, சரியாக வந்திருக்கு. இப்படி இருந்தால் சரி. இதை விட கொஞ்சம் கூட வந்துட்டுதாண்டா நீங்கள் இந்த டாட்டில் கொஞ்சம் கூட பிடிக்கணும். இது வந்து கொஞ்சம் குறைய வந்துட்டுதாண்டா, இங்கே குறைய வந்துட்டுதாண்டா இந்த டாட்டில் கொஞ்சம் குறைச்சி கொள்ளணும். குறைச்சா இதை சேம் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த அளவு உங்களுக்கு சரியாக வரும். ஏனெண்டா பின்பக்கம் லூஸ் இருந்தால் இந்த கை பெருசாக இருந்ததுண்டா பின்பக்கத்தில் ஷோல்டர் இறங்கிடும். முன்பக்கம் லூஸாக இருந்ததுன்னா முன்பக்கம் தொங்க பார்க்கும். அதனால எப்பயும் இதை ரெண்டையும் சேமாக பார்த்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு கொஞ்சம் தான் அடிக்க கூட குறைக்க வேண்டி வரும், கூட வராது. சரியா? இப்போ அடுத்தது வந்து பட்டியல் அடிக்கிறதுக்கு பார்ப்போமே. இப்போ பாருங்க, நான் ஒரு பக்கம் பட்டி அடிச்சுட்டேன். இப்போ மற்ற பக்கம் பட்டி அடிக்க போகிறேன். இங்கே பாருங்க, இதை ரெண்டையும் சேமாக பிடிச்சிட்டேன். சேமாக பிடிச்சிட்டு இந்த டாட்டையும் பிடிச்சிட்டேன். இப்போ பாருங்க, இங்கே மார்க் பண்ண போகிறேன்னு. இங்கே மார்க் பண்ண போகிறேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே நூல் போட்டு எப்படி இந்த பட்டி அடிக்கிறதுன்ற உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அடிங்க. இப்போ நான் சும்மா நூல் போடாமல் அடிக்க போகிறேன்னு. நான் ரெண்டு துணையும் ஒண்டா வச்சு அடிப்போம். ஆனால் உங்களால் அது முடியாது. அதனால நீங்கள் நூல் போட்டு அடிக்க பாருங்க. இங்கே பாருங்க, இந்த துண்டையும் இப்படி வைக்க வேணும். இந்த வெட்டு பக்கம் சைடுக்கு வரணும், நேர் பக்கம் தான் முன்னுக்கு வருமே. அதே மாதிரி இந்த துண்டையும் இந்த துண்டையும் ஒண்டா வச்சுட்டு பாருங்க. இப்போ அந்த சோக் மார்க்கில் நான் அடிக்க போகிறேன்னு பாருங்க. இங்கே சோக் மார்க் பண்ணிவிட்டு அதில் இப்போ வச்சு தைக்க போகிறேன் பாருங்க. அப்போ உங்களுக்கு இப்படி வச்சு ரெண்டையும் ஒண்டா பிடிக்கிறது சரியான கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் போன காணொலியில் முதல்ல தைச்ச சாரி ப்ளவுஸில் அப்படி போட்டிருக்கிறேன்னு. அதை பார்த்துட்டு அதை மாதிரி ஒவ்வொரு துண்டாக நூல் போட்டு தைங்க. ஏன்னா இப்படி தைக்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த மூன்று துணியும் ஒண்டா உங்களுக்கு பிடிக்க இயலாது, அது பிரச்சனையாக வரும். ஆனபடியாக இங்கே பாருங்க, ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு அதில் நான் சொல்லியிருக்கிறேன் இவ்வளோ பிடிக்க வேணுமெண்டு. இப்படி வரக்குள்ள இந்த டாட்டை வந்து உள்ளுக்க கொஞ்சம் இப்படி மடிச்சு கொள்ளணும். அப்போ தான் நல்லா ஃபிட்டாக நிற்குமே. இப்படி வச்சுட்டு இப்படி அடிச்சு கொண்டு வாங்க. இந்த மூன்று துணியும் ஒரே லெவலில் இருக்கணும். அப்படி இல்லாட்டி போனால் ப்ளவுஸ் நல்லா வராது. அதனால தான் நான் முதல்ல அங்கே நூல் போட்டு உங்களுக்கு அடிங்கன்னு காட்டி கொடுத்துருக்குறேன். இங்கே பாருங்க, இந்த துணியும் இந்த துணியும் இப்படி ஒண்டா வர வேணும், ஒண்டா நிற்க வேணும். அப்போ தான் எல்லாம் சரியாக வரும். அதுபோல் துணியெல்லாம் இழுத்து இழுத்து ஒன்றும் செய்யாதீங்க. அதுட்ட பாட்டு போட்டிங்கன்னா அது தண்டை பாட்டில் இருக்குமே.
பாருங்க, இப்போ அடிச்சிட்டேன். இப்போ பாருங்க, இதுவும் இதுவும் நேராக இருக்குது. இங்கே வந்து இந்த மேல் துணி கொஞ்சம் கூட இருக்குது. நம்ம வெட்டக்குள்ளே ஒரு அரைஞ்சு விட்ட நினைவு இருக்கா உங்களுக்கு? இதை விட கூட விட்டு நாங்கள் அந்த துண்டு தான் இங்கே இருக்குது. இது வந்து சரியாக வந்துட்டு. அப்போ இதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா இதில் வந்து படிமான தையல் போடணும் நாங்கள். சரியா? இதை பாருங்க, புறவளத்துக்கு நல்ல வளத்தை மேலே உயர்த்தி போட்டு புறவளத்துக்கு படிமான தையல் போடணுமே. அதாவது பாருங்க, ஒரு துண்டு இங்கே பக்கம் நிற்கும், மற்ற துண்டு இங்கே பக்கம் நிற்கும். அப்போ இந்த லைனிங் பக்கத்தில் நாங்கள் படிமான தையல் போடுறோமே. படிமான தையல் போட்டுட்டு என்ன செய்கிறோம் நாங்கள், இதையும் அதையும் வச்சு பார்க்குறோம். படிமான தையல் போட முன்னமே வச்சு பார்த்தாலும் நல்லா இந்த செட்டப் சரியா இருக்காண்டு பாருங்க. இதுக்கும் டாட்டும் சரியா இருக்க பாருங்க. இதுவும் இதுவும் சரியா இருக்கணும். ஓகே, அதே மாதிரி இங்கே மேலேயும் ரெண்டும் சரியா இருக்கணும் பாருங்க. எல்லாம் சரியா இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. இப்படி பார்த்துக்கொள்ளணும். சரியா? இப்படியும் வச்சு பார்க்கலாம், அப்படி இல்லாட்டா இப்படியும் வச்சு பார்க்கலாம். இங்கே இது ஒன்றோட ஒன்று இப்படி நிற்கணும், டாட் நிற்கணும், இங்கே மேலேயும் சரியா நிற்கணும். அதை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டா அதை பிரித்து இது பண்ணிக்கொள்ளுங்க. சரியா? அதுக்கு பிறகு என்ன செய்யணும், இதில் நாங்கள் தையல் போடணும். இந்த துணி எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நாங்கள் தையல் போட்டுக்கொள்ளணும். நல்லா இழுத்து அங்கால கூட குறைய போகாமல் இந்த போக்கில் வாங்க, இதெல்லாம் வெட்டி எடுப்போம் நாங்கள.